அனைவருக்கும் வணக்கம். முதல் கவிதை படித்ததுக்கு பின் அடுத்த கவிதையை படிக்கும்போது இன்னும் ஆர்வம் அதிகமாகுது. இது எல்லாத்துக்குமான விழிப்புணர்வான கவிதையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாழ்வில் தோல்வி அடைந்தவர்களுக்கும், வாழ்வில் இன்னும் சுவாரஸ்யமாக சொல்ல போனோம்னா பல வாழ்க்கை நிகழ்வுகளோடு தொடர்புடைய நிகழ்வுகளை இந்த கவிதையில் சி.சு. செல்லப்பா பதிவு பண்ணியிருக்கிறார். அதில் அறிவேனோ அப்படின்னு தலைப்பு, அறிவேனா அறிவேனா அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு 5-6 அடிகள் படிக்கும்போதே நமக்குள்ளே ஒரு அதிகமான உணர்வை வந்து வெளிப்படுத்துகிறார். அதில் எனக்கு சில உணர்வுகள் வெளிப்பட்டது. இந்த கவிதையை படிக்கிறேன், உங்களுக்கு எப்படி உணர்வு வெளிப்படுது அப்படின்றத குறிப்பிடுங்க. கவிதையை வாசிக்கிறேன், கவனிங்க. அறிவேனா கனவுக்குள் கனவு பிளந்து இமை திருகி எழ விழித்ததுண்டு. கனவுக்குள் கனவு பிளந்து இமை திருகி எழ விழித்ததுண்டு. நினைவுக்குள் நினைவு மூழ்கி சொரணை தப்பி விழ உறங்கியதுண்டு. நினைவுக்குள் நினைவு மூழ்கி சொரணை தப்பி விழ உறங்கியதுண்டு. வாழ்வுக்குள் வாழ்வு, வாழ்வுக்குள் வாழ்வு தெளிந்து நேர் ரோட்டில் நடந்தேனா. சாவுக்குள் சாவு, சாவுக்குள் சாவு வற்றி ஓயும் பொழுதை அறிவேனா அப்படின்னு ஒரு ஒரு நிகழ்வாக ஒரு வரிசை அமைப்பில் சொல்கிறார். நீங்களும் அந்த கவிதை அடியை பார்க்கலாம்.